சனி பெயர்ச்சி நடந்தது. அது இப்போ சனி வந்து வக்ரமாயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கான பலன் வந்து மாறுமா முன்னாடி சொன்ன பலனுக்கும் இப்போக்கும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது வக்ரம் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, கிரகங்களுக்கு ஒரு அவஸ்தை ஏற்படுகிறது, உபாதை ஏற்படுகிறதுன்னு அர்த்தம். வண்டி வேகமாக போயின்னு இருக்கும்போது டிராஃபிக்கில் மாட்டிக்குது பாருங்கள், ஒரு வண்டி, சில வண்டிலாம் டிராஃபிக் ஜாம் ஆகிற மாதிரி இந்த சூரியனோட ஈர்ப்பு விகிதியில் கிரகங்களில் வந்து சில குறிப்பிட்ட பாகைக்குள்ளே வரும்போது அவைகளுக்கும் இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படுறது உண்டு. அந்த பாதிப்பினால் அதோடைய வேகம் தடைப்பட்டு பின்னோக்கி இழுக்கப்படுகிறது, பின்னோக்கியும் நகருது. அதுதாங்க வக்கரகதிங்கிறது. அது இந்த ஜூலை மாதம் ஃபஸ்ட் வீக்கில் 4ஆம் தேதி என்னமோ இடம் மாறிச்சு, வக்கரம் ஆச்சு. அது ஒரு 5 மாத காலம் இருக்கும். July, August, September, October, November end வரைக்கும் இருக்குது. இந்த 5 மாத காலத்துக்கு சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அப்போது பலன்கள் மாறுபடுமா அப்படின்னா கண்டிப்பாக மாறுபடும். யாருக்கெல்லாம் மாறுபடும் அப்படின்னா, இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 3 இடத்துல இருப்பவர்களுக்கு மட்டும் நன்மையை செய்யும் ஒரு ஒரு சனி பயிற்சி. அப்படி பார்த்தா இப்போது மீனத்தில் இருக்கிற சனி பகவான் ரிஷபராசிக்கு 11வது இடமாக வருகிறது, மகர ராசிக்கு 3வது இடமாக வருகிறது, துலா ராசிக்கு 6வது இடமாக வருகிறது. ஆக ரிஷபம், துலாம் மற்றும் மகரம் இந்த 3 ராசிக்கு நன்மை செய்கிற விதத்தில் சனி பகவான் இருந்துக்கிட்டு இருக்கார். இப்போ வக்கரகதி ஆகி ரிவர்ஸ் பண்ணிட்டாருன்னா, ரிவர்ஸ் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு கொரியர் சர்வீஸ் வரணும், உங்கள் வீட்டு வரைக்கும் வந்துட்டு திரும்பி போயிட்டானாங்க என்ன ஆகும்? கேஸ் வாங்குறீங்க, புக் பண்ணுறீங்க, வந்துட்டான், வந்துட்டு அப்படி திரும்பி போயிட்டான்னா என்ன ஆகும்? உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? அந்த மாதிரி இந்த நல்லது செய்கிற நிலையில் இருக்கிற இந்த 3 ராசிக்கான சனி பகவான் வக்கரகதியானால் இந்த 3 பேருக்கு நன்மைகள் குறைந்து விடும். இந்த வக்கரத்தில் 2 விதமான வக்கரம் இருக்குது. ஒன்று ராசிக்குள்ளேயே வக்கரமாக வருது, இன்னொன்று ராசியை கடந்து பின்னாடி வந்து அடுத்த முன்னாடி ராசிக்கு மாறி வந்துடுறது. போன வருஷம் எப்படி இருந்தது அதே நிலைமைக்கு வந்துடுறது. அப்போ எண்ணிக்கையே மாறி போயிடும். இப்போது இந்த 5 மாத காலங்கள் அதே மீனத்துக்குள்ளேயே தான் வக்கரமாவதோடைய ரிவர்ஸில் வந்து கும்பத்துக்கு வராது. அப்போது ஒரே ராசியில் வரக்கூடிய இந்த ரிவர்ஸ் கீர் இதுதான்.
சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, சில கிரகங்கள் வந்து ஒரு நட்சத்திரத்துலேருந்து இன்னொரு நட்சத்திரத்துக்கு மாறிக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு ராசியில் 2.25 நட்சத்திரம் இருக்கும், மாறி போயிட்டே இருக்கும். ரிவர்ஸ் வரும்போது நட்சத்திரம் முன்னாடி நட்சத்திரத்துலேருந்து பேக்கில் வந்துடும், பின்னாடி நட்சத்திரத்துக்கு வந்துடும்போது அது சாரத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் அப்பவும் மாறும். வக்ரகதி ஆகிட்டு சனி பகவான் பின்னாடி உள்ள நட்சத்திரத்துக்கு வந்துருச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லது கெட்டது மாறுபடும். ராசியை தாண்டி கடந்து பின்னாடி ராசிக்கு இறங்கிடுச்சுன்னா அப்பவும் எண்ணிக்கை மாறி போயிடும், அப்பவும் பலன் மாறும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அதுலேயே தான் இருக்குது, மீனத்திலேயே வக்ரகதி. அதனால் துலா ராசிக்கும் மகர ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் நன்மைகள் குறையும்னு அர்த்தம். அது என்ன நன்மைகள் தந்துக்கிட்டு இருந்ததோ அது குறைஞ்சி போகும் இந்த நவம்பர் மாதம் வரைக்கும்னு அர்த்தம். அடுத்ததாக நியூட்ரலில் வரணும் சில ராசிக்கு இருக்கும். நியூட்ரல் என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, 5ஆம் இடம், 9ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடத்துல இருக்கும்போது அது நியூட்ரல் பலன் தரும். அது அதுக்குள்ளேயே தான் வக்ரகதியானா அந்த நியூட்ரல் பலனே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். அவங்களுக்கு எந்த மாற்றமும் எதுவுமே தெரிய போகிறது இல்லை. யாருக்கு தெரியாது அப்படின்னா, விருச்சிக ராசிக்கு 5ல் இருக்கார், மீன ராசிக்கு 10ல் இருக்கார், கடக ராசிக்கு 9ல் இருக்கார்.
மீன ராசிக்கு 10ல் இருக்காரா?
அப்படியே சொன்னேன், தப்பு.
ஆமாம்.
மிதுன ராசிக்கு 10ல் இருக்கார், கடக ராசிக்கு 9ல் இருக்கார், விருச்சிக ராசிக்கு 5ல் இருக்கார். ஆக இந்த 3 ராசிக்குமே வந்து பலன்கள் குறையும். அது நல்ல பலன் தரப்போகிறதில்ல, நியூட்ரலில் இருந்தது. குறையும் போது என்ன ஆகுதுன்னா கெட்ட பலன் ஈக்குவலாக தான் இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் பெருசாக ஒன்றும் மாற்றம் வராது. ஏன்னா ராசிக்குள்ளேயே தான் அது வக்கரமாகுது. இது 3 ராசி. ஏற்கனவே 3 ராசி சொல்லிட்டேன், இப்போ 3 ராசி சொல்லிட்டேன். மீதி இருக்கிற 6 ராசிக்கு, அதாவது மேச ராசிக்கு விரய சனி, மீன ராசிக்கு ஜென்ம சனி, கும்ப ராசிக்கு போக்கு சனி. ஆக 3 பேருக்கு இப்போ ஏழரை சனி இருக்குது. இன்னொருத்தருக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குது. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமம், அதாவது அஷ்டமத்தில் பாதி 4ல் இருக்கார், அவங்களுக்கும் சரியில்லை.
கன்னி ராசிக்கு கண்ட சனி நடக்குது. இப்போ ஏழரை சனியில் 3, அர்த்தாஷ்டமம் 1 4, கன்னி 1, அதாவது கண்ட சனி 1 5, அஷ்டம சனி 6. இந்த 6 ராசிக்கு எப்பவுமே கெடுதல் செய்வார். இந்த 6 எண்ணிக்கையில் வரவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன பலன் தரும்? அதாவது எப்படின்னா 4ஆம் இடத்துல 7ஆம் இடம் 8ஆம் இடம், அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடம் ஜென்மத்தில் மற்றும் 2ஆம் இடம். இது வந்து இந்த இடத்துலலாம் சனி வரும்போது உங்கள் ராசிக்கு இங்கெல்லாம் சனி வரும்போது அதெல்லாம் பாதிப்பு தரும்னு அர்த்தம். அந்த வகையில் இந்த சனி பகவான் இவங்களுக்கெல்லாம் வக்கரகதி ஆயிட்டாரு அப்படின்னாக்கா என்ன ஆகுன்னா, கெடுதலை வந்து முழுசாக செய்ய முடியாது. அவரால் முழுமையான கெடுதலை செய்ய முடியாது. அப்போ நல்லது செஞ்சிருவாரா? கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் ராசியை மாறலை, ராசிக்குள்ளேயே தான் வக்கரமாக வர்றார். 12ல் இருக்கிறவர் அப்படியே பேக்லேயே வந்து 11க்கு போயிட்டாருன்னா நல்லது நடக்கும். ஆனால் 11க்கு போக மாட்டார், 12லேயே தான் இருப்பார். 12ஆம் இடத்துலையே அவர் அங்கேயே சுற்றிட்டு இருக்க போகிறதுனால, ரிவர்ஸில் இருக்கிறதுனால பெரிய அளவில் கெடுதல் செய்ய முடியாமல் அந்த கிரகம் வந்து மந்தகதியில் இருக்கும். அது சரியாக கெடுக்க முடியாது நமக்கு. அதுவெல்லாம் இவங்க இந்த 6 ராசிக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ்னு கூட எடுத்துக்கலாம். இந்த 6 ராசிக்கு இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்டேஜ் தான் எடுத்துக்கலாம். இப்படி தான் இந்த சனி பகவானுடைய வக்கரகதி. இவர் மட்டும் இல்லை, அடுத்து குரு பகவான் வக்கரம் அப்படின்றதுக்கும் அதுக்கும் இதே மாதிரி தான் எடுத்துக்கணும். குரு பகவான் வக்கரகதி இல்லை மற்ற கிரகங்கள் ஏதாவது வக்கரப்படுத்துனாக்கா அவங்களுக்குமே வந்து இந்த மாதிரி தான் பலன். ராசிக்குள்ளேயே வக்கரமாகுதா, ராசிக்கு விட்டு வக்கரமாகுதா, அதிசாரமாகுது, ராசிக்குள்ளேயே அதிசாரமாக அல்லது ராசிக்கு தாண்டி அதிசாரமாக வேகமாக போக போதா, அதாவது டேப் ரெக்கார்டெல்லாம் போகிற மாதிரி ரீவைண்ட் பண்ணுறது, ஃபாஸ்ட் ஃபார்வேர்டெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த கதை.